Welcome to Ananda some Ananda samaiyal. இன்றைக்கி நம்ம முள்ளங்கி கீரை, முள்ளங்கி கீரை தண்டு ப்ளஸ் வெங்காயத்தாள் மூணையும் சேர்த்து எப்படி வதக்கல் பொரியல் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அந்த வெங்காயத்தாளில் இருக்கிற அந்த வெள்ளை வெங்காயத்தை தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொரியலுக்கு அந்த வெள்ளை வெங்காயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த வெள்ளை வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுட்டு ஒரு மூணு வரமிளகாவையும் கிள்ளி போட்டு நல்லா வெங்காயத்தையும் வரமிளகாவையும் நல்லா வதக்கலாம். அது பாதி வதங்கும் போதே நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த முள்ளங்கி கீரை தண்டு, வெங்காயத்தாள், கீரை இது எல்லாத்தையும் அலசி எடுத்து இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா இந்த அந்த காஞ்ச மிளகாய் ரொம்ப காயறதுக்கு முன்னாடி நம்ம இதை போட்டுடணும். அப்போ தான் அதனோட காரம் வந்து ரெண்டும் சேர்ந்து வதங்கும் போது கீரை வந்து நம்மளுக்கு நல்லா காரமாக கிடைக்கும். இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் கூ மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதன் கூடவே தேவைக்கான உப்பு எவ்வளோ தேவையோ அந்த உப்பையும் நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம தண்ணி அலம்பி போட்டதுலேயே தண்ணி இருக்கும், அதுலேயே இந்த கீரை வெந்துடும். நம்ம வந்து தண்ணியெலாம் ஊற்ற வேண்டியது இல்லை. தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவு கூட தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஆனால் தண்ணியெல்லாம் தேவையில்லை, நம்ம அலம்பி போடுறதுலேயே அந்த தண்ணியிலே இது வெந்துடும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு போட்டு நல்லா இந்த மாதிரி பரட்டி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு இதை கை வச்சு பார்த்தோமா வெந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு பத்த தேங்காவை தூள் பண்ணி அதில் போட்டுடலாம். மிக்சியில் ஓட்டிட்டு அதை போட்டுடலாம். இந்த கீரை வந்து நம்ம கால் எரிச்சல், கால் பாதம் எரியுது இல்லைங்களா, அதுக்கு காரிகம், இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நீர் போகிறது கூட இந்த முள்ளங்கி கீரை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து செஞ்சு பாருங்கள். அது கூட வெங்காயத்தாளை போட்டு செய்யும்போது நல்லா அபார டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கி கீரையை தனியாக செய்யும்போது கொஞ்சம் சிறுங்கசப்பாக இருக்கும். இப்படி நீங்கள் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதை தண்டியும் வேஸ்ட் பண்ணாத அதையும் சேர்த்து செய்யுங்க. முள்ளங்கி த முள்ளங்கி வெங்காயத்தாள் வாங்கி அப்பப்போ வேஸ்ட்டாக காஞ்சி போகும்போது அதையும் தனியாக இது மாதிரி பொரியல் பண்ணலாம். முட்டை கூட தான் போட்டு செய்யணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கும் வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயத்தாளை போட்டு வதக்கி ஒரு தேங்காய் துருவலை கொட்டி சாப்பிடலாம். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அவ்வளோதான், கீரை வெந்துடுச்சு. நம்ம அழுத்தி பார்த்த மாதிரியே தெரியும் கீரை வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கீரையை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.